அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை 8 மணி வணக்கங்கள். இன்றைக்கி டிசம்பர் மாதம் முதல் தேதி, கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி. ஃபெஞ்சல் புயல் நேத்தி சாயங்காலம் 5:30 மணிக்கு கரை கடக்க ஆரம்பித்து இன்னும் கரை கடந்து முடியலை, ரைட்டுங்களா? இன்னும் ராத்திரிலேருந்து மயிலாடுதுறை பகுதிகளெலாம் கூட காற்றடிச்சிட்ருக்கு. இப்போ புதுச்சேரி இதெல்லாம் வந்து தொடர்ந்து மழை, எல்லாம் வந்து எப்படின்னா மழை 50 சென்டிமீட்டர் மயிலத்தில், விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் 50 சென்டிமீட்ரு, புதுச்சேரியில் 47 சென்டிமீட்ரு வெள்ளக்காடாக ஆக்கிவிட்டு போயிருக்கு. அதான் நம்ம ஏற்கனவே நான் போட்டிருப்பேன், இது ஒரு தண்ணீர் புயல், தண்ணீர் புயல் ஃபெஞ்சல்னு போட்டு 10 நாள் ஒரு வாரம் முன்னாடியே போட்டிருப்பேன். அது வந்து சென்னை எதிர்பார்த்தாங்க. நல்ல வேளை சென்னையெல்லாம் பேஞ்சிருந்துச்சின்னு வச்சிங்க, அவ்வளோதான். சென்னையில் அதிகபட்சமாக இதில் வந்து 11 சென்டிமீட்ரு இதில் பெஞ்சிருக்கு மீனம்பாக்கத்தில், அவ்வளோதான். பெரிய மழைக்கல்ல. இங்கே வந்து நான் சொன்னது தான், பரங்கிப்பேட்டை பரங்கிப்பேட்டை நான் தலையால் அடிச்சுக்கிட்டேன், யார் கேட்டாங்க. இப்போ வந்து புதுச்சேரிகிட்ட போனது வந்து என்ன பண்ணால் பரங்கிப்பேட்டை கிட்ட தான், புதுச்சேரி பரங்கிப்பேட்டை கிட்ட அது வந்து கரை புதுச்சேரி, அதாவது பரங்கிப்பேட்டை கிட்டே இருந்த தொட்டு தான் அது வந்து அதனுடைய வடக்கு வடகிழக்கு காற்று குவிதல் அந்த பக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் நல்லா கரெக்டாக மேப்பில் பார்க்கலாம். புதுச்சேரி அந்த எண்டுலேருந்து கடலூர் இது வரைக்கும் அப்படியே டோட்டலாகவே அது வந்து இன்னும் கரை கடக்கல, வால் பகுதி அப்படியே இருக்குது. ஏன்னா அரேபிய, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அரேபிய உயரழுத்தம் இந்த பக்கம் வந்து பசிபிக் உயரழுத்தம், அரேபிய உயரழுத்தம் உள்ளே விடாமல் தள்ளுது. அந்த அழுத்தமாக அழுத்தி தள்ளுறப்ப என்ன பண்ணும், அது வடகிழக்கு திசையை எடுக்க முடியாது, அது வந்து மேற்கு தென்மேற்கு திசையை எடுக்குதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த காலையில் எடுத்தது மயிலத்தில் 50 சென்டிமீட்டர் மழை பெய்தது. ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த நிலையில் அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் மயிலம் பகுதியில் 50 சென்டிமீட்டர் மழை பதிவு, புதுச்சேரியில் 47 சென்டிமீட்டர், எப்பா கடலூர் 18, சென்னை மீனம்பாக்கத்தில் 11 சென்டிமீட்டர். ஆட்டோமேட்டிக்காக அந்த பிளேன் விடுறது அதெல்லாம் அவங்களாம் ரெடி பண்ணிட்டாங்க. இங்கே என்ன புதுச்சேரி கடற்கரை ஓரம்தான் இருந்தாலும் தாழ்வான பகுதிகள்லாம், ஏன்னா அது ஒரு நகர மயமாதலில் வந்து ஒரு நீர்நிலைகள்லாம் ஆக்கிரமிப்பு இதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து அங்கே தண்ணீர் வடிகிறது கொஞ்சம் சிரமம்தான். புதுச்சேரி, கடலூர் இந்த பக்கம்லாம் மாட்டிகிட்டு இருக்கு. இப்போ வந்து இது புயல் கரையை இப்போ கடந்ததுன்னா ரீமெர்ஜ் ஆகிற மாதிரி இருக்குது. கொஞ்சோண்டு போனது இன்னும் கொஞ்சம் கடல் பக்கம் வந்த மாதிரி எனக்கு தெரியுது. இதெல்லாம் கவனிக்க தவறி விட்டதோ வானிலை மையங்கிறது கூட எனக்கு ஒரு இது இருக்குது. யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. பின்னாடியே ஒரு இது மாதிரி சுழற்சி மாதிரி ஒன்று வந்துட்டு இருக்கு பாருங்கள். இன்னும் அதாவது வந்து கிழக்க பார்த்தீங்கன்னா தெரியும், அதெல்லாம் டெல்டா பகுதிக்கு தாங்க வரப்போகுது. அதனால் வந்து ரெண்டு சுழற்சியாக இருந்திருக்குமோ, நம்ம கவனிக்க தவறிட்டோமோ அப்படிங்கிறத சந்தேகமே இருக்குது. நான் வந்து சொல்கிறது வந்து விளையாட்டாக கூட உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் வந்து பின்னாடி இது ஒரு பேசு பொருளாக மாறப்படுங்கிறது உங்களுக்கு தெரியும். ரெண்டு சுழற்சியாக இருந்து ரெண்டு சுழற்சியை தனியாக கவனிக்க தவறி அது வந்து அதனால தான் அது வந்து இதை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு என்னடா இப்போ என்னமோ கிராமத்தில் பேசுகிற மாதிரி பேசுகிறீங்கன்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த மேப்லேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து திருப்பி வந்து லேண்ட்ஃபால் வந்து இதுக்கு தான் நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு தான் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அரேபிய உயர் அழுத்தம் தள்ளுது. ரைட்டுங்களா? இதோடு இது முடிஞ்சு போடல, இன்னும் காற்று அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஒரு 9 மணி இப்போ நான் பதிவு பண்ணுற நேரத்தில் 10-11 மணிக்கெல்லாம் காற்று குறைச்சலாக நின்று லேசாக நின்று இல்லை ரீமேர்ஜ் ஆச்சுன்னா எங்கள் கடல்லையே ரீமேர்ஜ் ஆகுறது. ஆனால் நேற்று வந்து இதெல்லாம் மாடல்ஸ்லாம் காட்டிகிட்டு இருந்துச்சுல்ல, அதெல்லாம் வந்து பொய்யெல்லாம் ஒன்றும் கிடையாது. வானிலை ஆராய்ச்சி மையம் 5:30 மணிக்கு 2-3 நாள் முன்னாடி சொன்னாங்க, வந்துடும் சொன்னாங்க, வரல. மறுநாள் வந்து வரவே வராதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை எல்லாருமே பார்த்துட்டாங்கிறதுனால வந்து புயலாக மாறிடுச்சின்னு சொன்னாங்க. இப்போ நேற்று 5:30 மணிக்கு கரையை கடக்காட்டி கரையை கடந்துடும் 4.5 மணி நேரத்தில் அவங்க, அதாவது எல்லாரையும் சுத்தல்ல விட்ட புயல் இது, அவ்வளோதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த புதுச்சேரிக்கும் இந்த பரங்கிப்பேட்டைக்கும் நம்ம சொன்னதில் ஏன் பரங்கிப்பேட்டை பரங்கிப்பேட்டைன்னு சொல்கிறேன்னா நான் சொன்ன இடம் அது வந்து உண்மைதான். அது நான் நம்ம கொஞ்சம் கவனிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பெருமை அதில் இருக்க தான் செய்யுது. அதனால் வந்து திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழை நீங்கலை. 2ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. யாரோ சொன்னாங்க, ஏங்க புயல்லாம் போயிடுச்சு, இதை எருவெல்லாம் போடலாமாங்க? எல்லாம் போடலாம். 2, 3ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பேசாமல் இருங்க. ஏன்னா வந்து இது ஏன்னா இன்னொரு சுழற்சியே வருதோ என்னமோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இங்கே இல்லை, இப்போ 3ஆம் தேதி 8ஆம் தேதி வர்றதை சொல்கிறேன். இதை தொடர்ந்தே ஒன்று பின்னாடியே இருக்குன்னு ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். அதனால் வந்து நல்ல மழை டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்குது, உள் மாவட்டங்களுக்கும் இருக்குது. விழுப்புரம் இந்த மாதிரி கடலூருங்கிறேன், இந்த கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் எல்லாம் பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த மேப்பில் உங்களுக்கு க்ளீனாக தெரியும். அந்த பரங்கிப்பேட்டை டு இதில் வந்து அந்த சென்டர் பாயிண்ட் இருக்குது. சென்டரில் போய் ஏதோ ஏதோ நடுப்புற போய் ஏதோ போய் மாட்டிக்கிட்டு அப்படியே நிற்கும் பாருங்க, அந்த மாதிரி நிற்கிது. பின்னாடி வால் போல் தலை போயிடுச்சு, நடுப்பகுதி அப்படியே நிற்கிது, அங்கேயும் இங்கேயும் ஆட்டிக்கிட்டு. ஆரோவில்ல தான் நேற்று பார்த்தேன் கடுமையாக அந்த சஞ்சீவி நகரம் அந்த இடம், அந்த இடத்துல தான் மேப்பில் கடுமையாக இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் எடுத்த மேப்புங்க இது. 1 1:30 மணின்னு வச்சிக்கிங்கன்னா IST Indian standard time வந்து 1:30 2 5 7 7 மணிங்க. இது 7 மணிக்கு உள்ள மேப்பு. இது 7:03 கரெக்டாக சொல்லப்போனால் 7:03க்குள்ள மேப்பு. அதனால் வந்து மழை இருக்குது. அடுத்தது 6ஆம் தேதி ஒன்று வரப்போகுது. அடுத்தது 13ஆம் தேதி வந்து சக்தின்னு ஒரு புயல் வரப்போகுது. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.